Maanagaram படத்தோட ஹீரோ இந்த நிலைமைக்கு ஆகிட்டாரா, என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கறதா இப்போ நெட்டிசன்களுடைய பேசும் பொருளா மாறி இருக்கு. தமிழ் திரையில கடந்த சில ஆண்டுகளா கவனமீர்த்த படங்கள்ல நடித்தவர் தான் நடிகர் ஸ்ரீ. முதன் முதல்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சது வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது அப்படிங்கிற படத்துல தான். வெகு சில படங்கள் நடிச்சிருந்தாலும் அழுத்தமான கதையா தேர்ந்தெடுத்து அதன் மூலமா அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இவருடைய பேரு ஸ்ரீராம் நடராஜன். நடிகர் ஸ்ரீய இன்னும் பிரபலப்படுத்தின படம் அப்படின்னா அது maanagaram தான். இப்ப இருக்கக்கூடிய டாப் இயக்குனரான லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய முதல் திரைப்படத்திலேயே இவர் நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், வில்லம்பு, சோன் பப்படி மாதிரியான படங்கள்லையும் நடிச்சிருந்தாரு. maanagaram படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா இவருக்கு பெரிதும் பட வாய்ப்புகள் அப்படின்னு கிடைக்கல. இறுதியில ஐந்து வருட இடைவேளைக்கு பின்னாடி இறுகப்பற்று திரைப்படத்துல தான் நடிச்சிருந்தாரு. இறுகப்பற்று படத்துக்கு பிறகு எந்த ஒரு படத்துலயுமே ஸ்ரீய பார்க்க முடியல. அதுக்கப்புறமா இவரை யாரும் பெருசா கண்டுக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சமீபத்துல அவருடைய போட்டோஸ் எல்லாமே இணையத்துல வைரலானுச்சு. படங்கள்ல பார்க்க பெரிய ஹீரோவா தெரிஞ்ச இவரு ரியல் வாழ்க்கையில பார்க்க ரொம்ப ஒல்லியான தேகத்தோட ஆளே மாறி போயிருக்காரு. இதுக்கான காரணம் எதுவா இருக்குமோ அப்படின்னு பலருமே அவங்கவங்களுடைய விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. கடைசியா ஸ்ரீ இறுகப்பற்று படத்துக்கு பேமெண்ட் வரல அப்படின்னு சில வாரங்களுக்கு முன்பு இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதே மாதிரி வில்லம்பு படத்துக்கும் இவருக்கு பேமெண்ட் வரலையா. ஒருவேளை இவர் நடிச்ச பல படங்களுக்கு பேமெண்ட் வராததுதான் இந்த நிலைமைக்கு காரணமா இருக்குமோ அப்படின்னு பலருக்கும் சந்தேகம் எழுந்திருக்கு. ஆனா இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்து பலருக்குமே ரொம்பவும் பரிதாப நிலையில இருக்காரு அப்படின்னு ஃபீல் பண்ணி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.